அறிவோம் நன்றாழ்க, என் குருவாழ்க, என் குருவே எனக்கு துணை.
ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். என்னோட பல நாள் கனவு இந்த பதிவுல நிறைவேறி இருக்கு. இது இந்த பகல்நிலவின் தேடலுக்கு கிடைச்ச ஒரு வெற்றின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பதிவு என்னோட யூடியூப் சேனலுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். போன பதிவுல எங்க அன்னை பாடினது ரொம்ப மனமகிழ்ச்சியா இருந்த மாதிரி இந்த பதிவுல எங்க அப்பத்தா அவங்களோட 6 வயசுல படிச்ச ஸ்ரீமத் பாகவதத்தை அவங்களோட 90வது வயசுல இப்ப நம்ம எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாவும் விளக்கமாவும் அழகாவும் அதுல இருக்கிற பொருளை ஆழமாவும் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப எளிதா புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அறிவில் முதிர்ந்த என்னோட அப்பத்தாவோட ஆன்மீக சொற்பொழிவை கேட்டு ரசித்து சுவைத்து பயன்பெறுவோமா? வாங்க.
பாகவத புத்தகம் நான் படிக்கும்போது 5 வருஷம் 6 வயசுல ஆரம்பிச்சு 7 8 வயசுல அதை முடிச்சிருக்கேன். அப்போ படிக்கும்போது எனக்கு வந்து 7 வயசுதான். எனக்கு படிப்பை பற்றி உள்ள அர்த்தமெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா சொல்லுவார், பாகவதம்னு சொல்கிறோம்மா, இதுக்கு பேர் பாகுபதம். பாகு பதத்தை வச்சுக்கிட்டா எதுக்கு ஆகாதுல்ல. அதே மாதிரி இந்த புத்தகத்துல ஒத்த எழுத்து விட்டாலும் தெரியாது, ஒரு எழுத்து கூட விடாம இப்படித்தான் படிக்கணும்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுக்கும்போது எனக்கு வயசு 7 வயசுதான். அதனால படிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு அப்ப வந்து எனக்கு தெரியல. ஆனா 7 வயசுல இருந்து இன்னைக்கு 90 வயசு வரையிலும் அவருடைய நாமத்தை நான் இன்னைக்கு வரையிலும் ஓதிக்கிட்டே இருக்கேன். இப்ப நான் வந்து பகவத்கீதை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பகவத்கீதை படிக்கையில 2 வரைக்கும் இருக்கா என்ன பட்டிருக்கு, முன்னோர்களுக்கு தெரியும். பாகவதம்னு ஒரு புக்கு இருந்துச்சு. அந்த பாகவத புக்கில் வந்து இத்தனாவது அத்தியாயத்துல இதனுடைய பொருள் அதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு போட்டிருக்கு. முன்னோர்கள் உள்ள வந்து எனக்கு இப்ப 90 வயசாச்சு. ஆனா நான் தான் 6 வயசு 5 வயசுல படிச்சிருக்கேன். இப்ப அது புத்தகம் படிச்ச வகையில நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். எனக்கு தான் அதனுடைய இது. ஆனா அப்ப படிச்சே அர்த்தம் தெரியாது. ஆனா இப்ப இதை பகவத்கீதையை படிக்கும்போது அதுல உள்ள அர்த்தம் பூரா எனக்கு தெரியுது. இப்ப நான் அது ஆர்வமா அதைத்தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு வயசு இப்ப எனக்கு 90. ஆனா பல்லு பூரா போச்சு. நான் சொல்றது ஒண்ணும் புரியாது, எழுத்து புரியலையா?
அதெல்லாம் நல்லா புரியுது, சூப்பரா சொன்னீங்க. இந்த பாட்டு பாகவதத்தை ஃபுல்லா நம்ம வந்து பார்ப்போம்.
ஆனா வல்லினம் வல்லினமா படி.
எங்க அப்பத்தாவுக்கு அவங்களோட 5 வயசுல தந்த அந்த புத்தகம் இன்ன வரைக்கும், அதாவது 85 வருஷமா பத்திரமா பாதுகாத்து அதை இப்ப என்னோட அன்னைகிட்ட தந்து அவங்க இப்ப அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நெகிழ்ச்சியான விஷயம் பாத்தீங்களா? இதுதான் இந்த புத்தகத்தோட மகிமை அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸ்ரீமத் பாகவதம் இந்த பேரே ரொம்ப புதுமையானது தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் அப்படின்னா மிக அழகானது, மிகச் சிறந்தது, புகழ் வாய்ந்தது அப்படின்னு பொருள்படும். பாகவதம் அப்படின்னா பகவானிடமிருந்து வருவது, பகவானுடன் தொடர்புடையது அப்படின்னு பொருள்படும். அதனால ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்றது பகவானை பற்றிய அழகான புத்தகம் அப்படின்னு பொருள்படும்.
இது வேதவியாசர் இயற்றின 18 புராணங்கள்ல ஒன்றுங்க. இதுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட பல்வேறு அவதாரங்கள் மட்டும் இல்லாம அவங்களோட பக்தர்களை பற்றிய வரலாற்று நிகழ்ச்சிகளும் அடங்கியிருக்குங்க. இந்த ஸ்ரீமத் பாகவதம் வேத மெய்யறிவை வந்து எல்லாத்துக்குமே கற்பிக்கிற கற்பக மரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரோட அவதாரம் தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்லுலேயோ ஒரு பளிங்குலையோ பகவான் அவதரிக்கும் போது அவரை வந்து விக்கிரகம் அப்படின்னு சொல்றோம். அவர் மீனா தோன்றுனா மத்ஸ்யர் அப்படின்றோம். ஆமையா தோன்றுனார்னா கூர்மர் அப்படின்றோம். பாதி மனிதனாவும் பாதி சிங்கமாவும் தோன்றுனாங்கன்னா நரசிம்மர் அப்படின்னு சொல்றோம்லங்க. அது போலதான் புத்தக வடிவுல கிருஷ்ணர் தோன்றினார்னா அது ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
பாகவதம் தன்னை பரீட்சித்து வேந்தன் மன சோகமர சொன்ன சுகமுனிவரை தொழுவேன். தருவனைய கஞ்சன் தனை கொன்றவாறுரைத்து புறவன் அருள் சுதனை கொண்டு வந்ததோதருற்றான். பூந்தாது குத்து பொறிவண்டு தேனையுண்டு காந்தாரம் பாடும் கமல் சோலை சூழவந்தி தோய்ந்தீரிதாக சுருதி முடிவு கண்ட சாந்தீப மாமுனிவன் தன்பால் அடிபரவி விண்ணில் அன்னமாக நின்று வேதமெல்லாம் முன்மொழிந்தோன். அண்ணனுடனே சென்று அரியகளை தான் படித்தான். அங்கான நாளோர் 64னுக்குள் பாங்காய் கலைகள் 64 படித்தான். படித்தான் பரத்தாமரை வணங்கி தொடித்தாமரை கை சுமுகர் இவை இறைப்பார். குருதட்சணை நான் கொடுக்கும் கடன் உளதால் விருதுற்றிட உமக்கு வேண்டியதை கேளும் என்றாரே.
அப்படின்னா கிருஷ்ணனும் பலராமனும் போய் சாந்தீப முனிவர்னு ஒரு முனிவர்கிட்ட போய் வாத்தியார்கிட்ட படிச்சாங்களாம். ரெண்டு பேருமே படிக்கும்போது 64 நாள் படிச்சாங்களாம். 64 நாள்லையுமே 64 கலைகளும் படிச்சுட்டாங்களாம். படிச்சு முடிச்சுட்டு குருவிட்ட சொன்னாராம் கிருஷ்ணே, ஐயா உங்களுக்கு நாங்கள் குருதட்சணை கொடுக்கணுமில்ல, அது உங்களுக்கு வேணுங்கிறத கேளுங்க ஐயா, நாங்கள் தாரோம்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்கிறாரு குருவிட்ட. அவர் என்ன சொல்றாரு, தன் மனைவியோடு உரைக்க தையல் சொல்வாள் முன்கடலில் துன்மரணமான சுதை நீர் கேளுமென்றால். அப்ப சொன்னாரு, எனக்கு ஒண்ணும் தெரியலப்பா, என் மனைவிட்ட கேட்டு வரேன்னு ஒரு மனைவிட்ட போய் கேட்டு வர்றாரு. அந்த அம்மா என்ன சொல்லுது, நம்மளுக்கு என்ன இல்லை எல்லாம் இருக்கு, ஒரே ஒரு பிள்ளை வச்சிருந்தா ஒன்றும் கடல்ல குளிக்க மாட்டேன், விழுந்து இறந்து போச்சு, அந்த குழந்தைய வேணா கேளுங்க, அந்த குழந்தை நமக்கு கொடுத்தா போதும்னு அந்த அம்மா சொல்லுது. தன் மனைவியோடு உரைக்க தையல் சொல்வாள் முன்கடலில் துன்மரணமான சுதனை நீர் கேளும் என்றாள். அப்ப அவர் வந்து கிருஷ்ணகிட்ட சொல்றாரு, கடலில் நீராடி எந்தன் காதலன் முன்னால் இறந்தான், தடையறவே அம்மகவை எங்களுக்கு தந்தொருள் வீர் என்று உரைத்தார். அவங்க சொன்ன உடனே இறைவர் கொடித்தேரில் மீண்ட வந்தி தேசமதால் என்ற பொழுதில் இராமனுடன் எம்பெருமான் குன்றநய செம்ப கொடித்தேர் மிசையேறி வருணன் பதியில் மனவேகத்தோடு செல்லும் தருணன் தனிலவனும் சந்தித்தெதிர்வெடிந்து என்னை ஒரு பொருளாய் எண்ணி வந்ததேதனலும் மன்னிவாய் எங்கள் குரு மைந்தன் கடலிடத்தில். இவர் இங்கிருந்து போறாராம், வருணன் அங்கிருந்து வர்றாராம்ப்பா. வருணன் கேட்கிறாராம், என்னை எதுக்காக என்னை தேடி வர்றீங்கன்னு கேட்டாராம். அப்ப இவர் சொல்றாரு, எங்க குருவுடைய மைந்தன் கடல்ல விழுந்து இறந்து போயிட்ட, அந்த அவருக்கு தச்சனை வந்து குழந்தையே வேணும்னு கேட்கிறாங்கன்னாராம். அப்ப வர்ணன் சொல்றாராம், மஞ்சனையான் தன்னை வருணன் பார்த்தோதருற்றான் பஞ்சசனம் தான் எடுத்து பண்பாய் விழுங்கினனோ. நேரம் பஞ்சசனன்ற ராட்சச மீன் எடுத்து விழுங்கிருக்குமே, அதை எப்படி பாப்ப நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வர்ணன் சொல்லிடுறாரு. அப்ப அவர் எப்படினாலும் கொண்டு போய் கொடுக்கணுமே என்ன. கர்த்தனே என்ன கருங்கடெல்லாம் தேடி மத்தியிலே கண்ணுறங்கும் வாள் அவுணனை பிடித்து நெஞ்சை பிளந்து நிலவு ஒளி சங்கு கொண்டு மஞ்சை பழித்த மணிவண்ணன் தேர் நடத்தி.
தெய்வ தரு கொடரும் செங்கையில் சங்கேந்தி வைவ சுதபுரத்து வாசல் நின்றுதினே. கால்கை நடு நடுங்கி காலன் விரைந்தோடி வந்து மாலி நடி போற்றி இங்கு வந்ததென்னா என்றுரைக்க வந்த வயனம் தெரிய மாயோன் உரைக்க நமன் அந்த மைந்தன் தன்னை அமலன் இடத்தே கொடுத்தான். கடலை சுற்றி அந்த ராட்சச மீனை பிடிச்சி நெஞ்ச வந்து குழந்தை எடுத்து வச்சுட்டு கொண்டு போய் யமதர்மன் வாசல் போய் சங்க ஊதுனாராம் கிருஷ்ணன். நமக்கு என்னமோ ஆபத்து வந்துச்சுன்னு பயந்து ஓடி வந்தாங்களாம் காலையான தூதெல்லாம். அப்ப இந்த மாதிரி இந்த குழந்தைய அவர்கிட்ட கொடுத்தாங்களாம். உயிர் உற்பத்தி கொடுத்து யமதர்ம ராஜா கொடுத்தாராம் குழந்தைய. அப்ப அந்த குழந்தைய தேர்ல வச்சுக்கிறோம். பண்டார்களி பரப்பின்றலை பட்டு மாய்ந்த வண்டார் அலங்கற் சிறுதோன் தன் முன் வந்து நிற்க கண்டார் கழித்தார் கழியார் அமுதள்ளி எள்ளி உண்டார் நெகத்தார் எவரே அவர்வை சொல்வார். பண்டு கடல் நீரிடத்தில் பட்டிருந்த பாலகடை கண்டு களி கூர்ந்து கரத்தால் எடுத்தடைத்து பிள்ளைய கொண்டு உயிர் உண்டாக்கி கொண்டாந்து குருட்ட கொண்டாந்து விட்டாரு பிள்ளைய. அப்ப இவங்க ரெண்டு பேரும் குருபத்தினியும் குருவும் தனித்தனியே அருமை குமரனை பார்த்து ஆனந்தமாகினரே. பங்கைய பாதமகால் பாருலகை அன்றகந்தோன் செங்கை தளம் குவித்து தேசிகரை பார்த்துரைப்பான். இன்னும் கருத்தில் இருந்த அவபேட்சையெல்லாம் சொன்னவுடன் நான் தருவேன் சொல்லுவாய் என உரைத்தார். பிள்ளைய கொண்டாந்து கொடுத்துட்டு குருவிட்ட கேட்கிறாராம், உங்களுக்கு என்னன்னா மனசுல இருக்கோ ஐயா சொல்லுங்க ஐயா, நீங்க கேட்கறத நான் கொடுக்குறேன்னு கிருஷ்ணன் கேட்கிறாராம். அதுக்கு குரு என்ன சொல்றாராம் தெரியுமா? உமக்கு பல கலைகள் நான் ஓதி விற்க பெற்றதனால் எமக்கு குறையோ என கூறி வாழ்த்தினரே.
தொடை கொண்ட புயத்தார் சூழ்ந்திரை மாமுனிவாள் விடை கொண்டையில் சூழ் வியன் மதுரை சென்றடைந்தார். உங்களுக்கு இன்னும் மனசுல என்னன்னா இருக்கோ சொல்லுங்க யாரும் தட்டேன்னு சொல்லி கேட்கிறாராம். அதுக்கு அவர் என்ன சொல்றாரா தெரியுமா? இந்த குழந்தை எனக்கு கொடுத்தது கூட எனக்கு பெருசு இல்லை, உமக்கு நான் ஆசிரியரா வர்ற புண்ணியம் கிடைச்சி உனக்கு 14 கலைகளை கற்றுக் கொடுத்தால இந்த ஒரு புண்ணியமே எனக்கு போதும்ட்டாராம் அவர். உனக்கு ஆசிரியரா வந்த புண்ணியம் ஒன்னே எனக்கு போதும், எனக்கு வேணுமே. அப்படியே பலராமனும் கிருஷ்ணனும் தேர்ல ஏறி அப்ப வரையில மதுரைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க ஊரு மதுரை. அவர் படிச்சு முடிச்சுட்டு வரையில நம்ம மதுரைக்கு தான் வந்திருக்கிறாங்க.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.